ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்து என்பது இலங்கை சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு தினம். இலங்கை சரித்திரத்தில் பொலிஸ் மா அதிபர் ஒருவர் பாராளுமன்ற பிரேரணை ஒன்றின் மூலம் பதவி நீக்கப்பட்ட தினம். இலங்கையின் முப்பத்தாறாவது பொலிஸ் மா அதிபர் Desabandu tennakon, அதாவது உச்ச நீதிமன்றத்தால் சேவை இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருந்த பொலிஸ் மா அதிபர் Desabandu tennakon பாராளுமன்றத்தில் நூற்று எழுபத்தி ஏழு மேலதிக வாக்குகளால் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட தினம்தான் இந்த தினம். ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு அரசு அதிகாரி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் இருந்து ஒட்டுமொத்த போலீஸ் துறைக்கும் களங்கம் கற்பித்தவர்தான் Desabandu tennakon. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதில் உதவி போலீஸ் அத்தியட்சகராக பணியில் சேர்ந்தார். அதிகார வர்க்கத்தின் செருப்பாய் மாறி அரசியல்வாதிகளுக்கு ஏற்றாற்போல சட்டத்தை வளைத்து கொடுத்து ஏகப்பட்ட மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு அதிகார துஷ்பிரயோகத்தின் முழு வடிவமாய் மாறிய தேசபந்து படிப்படியாக பதவி உயர்வு பெற்று இரண்டாயிரத்து பதினைந்தில் பிரதி போலீஸ் மா அதிபராகவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராகவும் தரம் உயர்ந்தார். கேந்திர முக்கியத்துவம் மிக மேல் மாகாணத்தில் அவர் நீண்ட காலம் பணியாற்றி இருக்கிறார். பணியாற்றி இருக்கிறார் என்று சொல்வது கூட எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று தெரியவில்லை. போலீசிலிருந்து இருக்கிறார் என்று வேண்டுமானால் மொட்டையாக சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய பயோடேட்டா ரொம்பவும் பிரபலம். சித்திரவதைகளுக்கும் அதிகார வெறிக்கும் மனித உரிமை மீறல்களுக்கும் பெயர் போன தேசபந்துவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதில் போலீஸ் மா அதிபராக நியமித்தார் மிஸ்டர் கிளீன் என்று மேட்டுக்குடி வர்க்கத்தால் அழைக்கப்படும் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க. இங்கே உள்ள விசேட அம்சம் என்னவென்றால், இந்த பதவிக்கு அவர் நியமிக்கப்படும் போது அவர் மீது நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தன. பதில் போலீஸ் மா அதிபராய் பதவியேற்று ஒரு மாதத்தில் தேசபந்துவுக்கு எதிராக மிக முக்கிய தீர்ப்பு ஒன்றை உச்ச நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழு வழங்கிய போதும் ரணில் அது பற்றி அலட்டிக் கொள்ளவே இல்லை. அதாவது ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ரஞ்சித் சுமங்கலா என்பவரை தேசபந்துவும் இரண்டு துணை போலீஸ் அதிகாரிகளும் மிக கடுமையாய் துன்புறுத்தியமை நிரூபணமானது. உண்மையில் ஒரு சாதாரண திருட்டு குற்றச்சாட்டுடன் தொடர்புபட்ட விவகாரம் அது. தேசபந்து ஒரு மிருகத்தை போல நடந்து கொண்டு மிக குரூரமாக ரஞ்சித் சுமங்கலாவின் பிறப்புறுப்பில் சித்தாலேப்பே தைலத்தை பூசி அவரது கதறலை ரசித்திருந்தார். இந்த இழி செயலானது அடிப்படை மனித உரிமைகளை மீறிய ஒரு அப்பட்டமான காடைத்தனம் என்று உச்ச நீதிமன்றம் காட்டமாய் விமர்சித்திருந்தது. ஆனால் எதுவுமே அறியாதவர் போல் எப்போது நடந்தது, எங்கே நடந்தது என்று நேற்று பாராளுமன்றத்திலே நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பினார். பதிலுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி கடுமையாக அவருக்கு பதிலடியும் கொடுத்தார். அந்த சம்பவம் தொடர்பில் நஷ்டஈடாக தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்குமாறு உத்தரவிட்டிருந்தது நீதிமன்றம். மேலும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கு தேசபந்து மற்றும் அவரது துணை போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவிட்டிருந்தது.
ஆனால் ஜனாதிபதி ரணிலோ எதையும் செய்யவில்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வழக்கம் போல அவர் துச்சமாய் மதித்தார். ரணில் அப்படித்தான். ஒத்தி போடுதல், ஆற போடுதல், கணக்கில் எடுக்காமல் இருத்தல் எல்லாம் அவருடைய பிறவி குணங்கள் என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலை நடத்துமாறு நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன போதும் தனக்கு சம்பந்தம் இல்லாதது போல இருந்தவர்தான் அவர். நீதிமன்ற தீர்ப்புகளை உதாசீனம் செய்யும் கலையில் அவர் எப்போதுமே பிகாசோ. இதேவேளை ரணிலின் போலீஸ் மா அதிபரும் ராஜபக்சேக்களுக்கு ஆஸ்தான ஏவலாளியாய் இருந்தவருமான தேசபந்துவை தூக்கி உடனே எதிர்ப்படும் முதலாம் சந்தில் வீச வேண்டும் என்று மனித உரிமை அமைப்புகள் போராட்டம் நடத்த தொடங்கின. ஆனால் ரணிலோ யாரும் எதிர்பாராத லாட்டரி சீட்டு ஒன்றை தேசபந்துவுக்கு வழங்க முன்வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தேசபந்துவை நிரந்தர போலீஸ் மா அதிபராக்கி மகிழ்ந்தார். உண்மையில் இந்த நியமனம் கூட சர்ச்சையானது, சட்டவிரோதமானது. ரணில் தேசபந்து தென்னக்கோனை நிரந்தர போலீஸ் மா அதிபராய் பிரேரித்து பாராளுமன்ற அரசியல் அமைப்பு சபைக்கு அனுப்பினார். அதில் நான்கு பேர் ரணிலுக்கு ஜே போட்டார்கள். எதிர்க்கட்சி தலைவரும் அவரது சகாவும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மேலும் இருவர் எந்த தீர்மானமும் இல்லாமல் எழுந்து போனார்கள், அர்ச்சுனா செய்தது போல. ஆகவே எட்டு பேர் கொண்ட அமர்வில் தேசபந்துவுக்கு ஆதரவு நான்கும் எதிர்ப்பு இரண்டும் கருத்து கூறாதோர் இரண்டுமாக ஒரு சாம்பார் சாதம் போல முடிந்து போனது. ஆனால் மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி என்ற பிற்போக்கு பழமொழியை உதாரணத்துக்கு எடுத்து சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கருத்து கூறாத இருவரையும் ஆதரவு கூட்டணியில் சேர்த்து கொண்டு தேசபந்துதான் போலீஸ் மா அதிபராக தகுதியுடையவர் என்று என் மனம் கருதுகிறது, நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று சக்தி டிவி கிராண்ட் மாஸ்டர் மாதிரி ரணிலிடம் கேட்டு நின்றார். எப்படி இருக்கிறது இந்த கதை? ரணில் ஒப்புக்கொண்டார். ரணிலை பற்றி புதிதாய் சொல்ல என்ன இருக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் கோல்ஃபேஸில் அமைதி வழி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை அவசரகால சட்டத்தை பிரயோகித்து அடித்து துரத்தியதற்காக மக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறிவிட்டார் என்று சில வாரங்களுக்கு முன்பு நீதிமன்ற தீர்ப்புக்குள்ளானவர். ஒரு பெண்ணின் மனது இன்னொரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்பது போல மனித உரிமை மீறல் செய்யும் ஓர் ஆசாமியின் மனது இன்னொரு மனித உரிமை மீறல் செய்யும் பேர்வழிக்குத்தான் தெரியும். பட்டலந்த வதை முகாம் புகழ் ரணில் விக்ரமசிங்க சித்தாலேப்பு தைலம் புகழ் தேசபந்து தென்னகோனை பதவி வழங்கி அலங்கரித்ததில் ஆச்சரியம் கொள்ள எதுவுமே இல்லை. தேசபந்துவின் இருண்ட பக்கங்களை பார்க்கும்போது அச்சமாயிருக்கிறது. ஒரு பாதாள உலக தலைவர் போல அவர் செயற்பட்டிருக்கிறார். அவர் அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்த அதிகாரிகள் யாராவது இந்த நாட்டில் இருக்கிறார்களா என்று கூட தெரியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அலரி மாளிகையிலிருந்து வெளிப்பட்ட அன்றைய ராஜபக்சே அரசின் எடுபிடிகள் நிராயுதபாணியாய் கோல்ஃபேஸில் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்த மக்களை தாக்க புறப்பட்ட போது அதை தடுக்காது வேடிக்கை பார்த்தவர் அவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம டபிள்யூ பிப்டீன் ஹோட்டல் உரிமையாளரோடு இருந்த தனிப்பட்ட கோபதாபங்களுக்கு பழிவாங்கும் விதமாக டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் சகிதம் போலீசாரை அனுப்பி ஒரு ரவுடி கும்பல் போல துப்பாக்கிச் சூடு நடத்த கட்டளையிட்டவர். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், வெலிகம மற்றும் மாத்தறை மாவட்டத்துக்கு பொறுப்பான எந்த ஒரு போலீஸ் நிலையத்துக்கும் இது பற்றி தேசபந்து அறிவிக்கவில்லை. யாரோ ஒரு பாதாள கோஷ்டி ஒரு ஹோட்டல் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துவதை கண்ட அவ்வழியே சென்று கொண்டிருந்த விசேட அதிரடிப்படையினர் துப்பாக்கிதாரிகளை நோக்கி சுட்டதில் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்தார். சூடுபட்டு கீழே விழுந்த அதிகாரியை மருத்துவமனையில் அனுமதிக்க ஆணை பிறப்பிக்காமல் நூற்று அறுபது கிலோமீட்டர் பயணம் செய்து கொழும்புக்கு கொண்டு வருமாறு அழுத்தம் கொடுத்தார் தேசபந்து. தேசபந்துவின் பொறுப்பற்ற தனத்தால் அநியாயமாக போலீஸ் அதிகாரி உயிரிழந்து போனார். இதனால் சமூக கொந்தளிப்பு ஏற்படும் என்று அஞ்சிய தேசபந்துவும் ரணில் அரசும் குறித்த போலீஸ் அதிகாரியின் குடும்பத்துக்கு சில மில்லியன் ரூபாய் பணம் கொடுத்து வாயை அடைத்தது. இருபத்தாறு ஆண்டுகளுக்கு மேலாக தன் இஷ்டத்துக்கு எல்லாம் செய்த தேசபந்து, போலீஸ் சேவையின் கண்ணியத்தை தீயிட்டு கொளுத்திய தேசபந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் தோற்று போனதும் பேட்டரி தீர்ந்து போன பொம்மை மாதிரி அடங்கி போனார். தேசபந்துவின் சேவையை உச்ச நீதிமன்றம் இடைநிறுத்த அவருக்கு பதிலாக பிரியந்த வீரசூரியவை பதில் போலீஸ் மா அதிபராய் ஜனாதிபதி Anura Kumara dissanayake நியமித்திருந்தார். இதேவேளை டபிள்யூ பிப்டீன் ஹோட்டல் துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாக மாத்தறை மாவட்ட நீதிமன்றம் பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட போது தலைமறைவாகி சில காலம் ஒளிந்திருந்து விட்டு ஒரு காலை நேரத்தில் பென்ஸ் காரில் வந்து மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பிறகு அவருடைய வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது எத்தனையோ மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இன்று பிணையில் இருக்கும் தேசபந்துவுக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் அவரை ஏன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அரசும் அவரது பட்டம் பதவிகளை கழற்றி எறியாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சமூக வலைத்தளங்களில் ஒரு சாரார் எந்தவித அடிப்படையும் இன்றி விமர்சனங்களை கடந்த காலங்களில் முன்வைத்திருந்தார்கள். அப்படி கடையில் அப்பம் போடுவது போல தடாலடியாய் சுயாதீன போலீஸ் ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்ட போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கம் செய்துவிட முடியாது. உத்தியோகபூர்வமாக தேசபந்துவின் பட்டாபிஷேகம் கலையும் உற்சவம் கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பமானது. அரசு தரப்பின் நூற்று பதினைந்து உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் போய் தேசபந்துவுக்கு எதிராக குற்ற பெட்டகத்தையே ஒப்படைத்தார்கள். இன்றைய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் மூன்று பேர் கொண்ட ஒரு குழு விசாரணைகளை மேற்கொண்டது. மொத்தம் பத்தொன்பது குற்றச்சாட்டுகளில் பதினேழில் தேசபந்து குற்றவாளி என்று கண்டறிந்தது. இதன் பிரகாரம் தான் பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க அலுவலர்களை அகற்றும் சட்டக்கோவையின் பிரகாரம் தேசபந்துவுக்கு எதிராக விவாதம் நடத்தியது.
தேசபந்துவின் அரும்பெரும் சாதனைகளை ஒவ்வொன்றாய் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால உலகத்துக்கே வாசித்து காட்டினார். தவறான நடத்தை, ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், கடமையில் பாரதூரமான அலட்சியம், கடமையில் பக்கச்சார்பு அடங்கலாக இருபத்தி ஏழு குற்றச்சாட்டுக்கள் என்று தேசபந்துவை தகுதி நீக்கம் செய்ய காரணமான விவகாரங்களை ஒவ்வொன்றாய் சொல்ல தொடங்கினார் அமைச்சர். அந்நியன் பட கிளைமேக்ஸ் மாதிரி அவை இருந்தன. பிரபல ஊடகவியலாளர் போத்தல ஜெயந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு நாளில் கடத்தப்பட்டு சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு கவனிப்பாரற்ற நிலையில் பொட்டலம் கட்டி வீசப்பட்ட நிலையில் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு வந்த போது வாக்குமூலம் எடுக்க மிரிகானை போலீசார் பொத்தல ஜெயந்தவிடம் வருகை தந்தார்களாம். அப்போது அங்கு சமூகம் அளித்த தேசபந்து பொத்தல ஜெயந்தவுக்கு அழுத்தம் கொடுத்து அச்சுறுத்தியதாக சொன்னார் அமைச்சர். இது தவிர பிரபல மரண தண்டனை கைதி துமிந்த சில்வாவுடனான தேசபந்துவின் தொடர்புகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி அப்போது மேல்மாகாண வடபகுதிக்கு பொறுப்பாயிருந்த தேசபந்து திடீர் விடுமுறை எடுத்துக்கொண்டு கொழும்புக்கு வெளியே எங்கோ மாயமாய் மறைந்த மர்மம் எல்லாம் அமைச்சரால் பட்டியலிட்டு காட்டப்பட்டன. அமெரிக்கா இல்லாத உலக யுத்தங்கள் இல்லை என்கிற மாதிரி இலங்கையில் நடந்த பெரும் கொடூரங்களில் ஏதாவது ஒரு விதத்தில் பந்துவும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. கடைசியில் உத்தியோகபூர்வமாய் நீக்கப்பட்டார் தேசபந்து. மனித உரிமை மீறல்கள் குறித்து முன்னின்று குரல் கொடுக்கும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில் எதிர்க்கவும் முடியாமல் ஆதரிக்கவும் முடியாமல் அண்மை காலமாக நாமல் ராஜபக்சவின் புகழ்பாடும் அர்ச்சுனா பட்ட பாட்டை என்னவென்று சொல்வது? முஜிபுர் ரஹ்மானின் எஸ்ஜேபி கோஷ்டியின் முப்பது பேரை கூட நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே காண கிடைக்கவில்லை. அவர்கள் சமூகம் தரவே இல்லை. தேசபந்து மீதான விவாதம் நடந்து கொண்டிருந்த போது இப்படியெல்லாம் ஒரு மனிதனால் வாழ முடியுமா என்று நேரலையை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு தோன்றியிருக்கும். தேசபந்து இப்படி இருந்தது உண்மையில் ஆச்சரியமே இல்லை. தேசபந்து என்பது இலங்கையின் எழுபத்தாறு வருட சிஸ்டத்தின் ஒரு பகுதி மட்டும்தான். சட்டவாக்கத்தின் ஆட்சிக்கு இப்போதுதான் இலங்கை மெல்ல மெல்ல தயாராகி கொண்டிருக்கிறது.